Praise Lord. பிரியமானவர்களே, ஜீசஸ் லவ்விங் மினிஸ்ட்ரி சார்பாக உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலுமாய் பதிலை தேடி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம் முடிவு மற்றும் மூணாம் அதிகாரம் துவக்கம் பத்து கேள்விகள். முதலாம் கேள்விக்கான பதில்: நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனி, ரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். முதலாம் கேள்விக்கான பதில்: நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனி, ரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். ரெண்டாம் கேள்விக்கான பதில்: தனிமையாயிருப்பது, ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். ரெண்டாம் கேள்விக்கான பதில் தனிமையாயிருப்பது, ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். மூன்றாம் கேள்விக்கான பதில் ஏற்ற துணையை, ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். மூன்றாம் கேள்விக்கான பதில் ஏற்ற துணையை, ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். நான்காம் கேள்விக்கான பதில் ஆதாம், ரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். நான்காம் கேள்விக்கான பதில் ஆதாம், ரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். ஐந்தாம் கேள்விக்கான பதில் அயர்ந்த நித்திரை, ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். ஐந்தாம் கேள்விக்கான பதில் அயர்ந்த நித்திரை, ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். ஆறாம் கேள்விக்கான பதில் ஒன்று, ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். ஆறாம் கேள்விக்கான பதில் ஒன்று, ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். ஏழாம் கேள்விக்கான பதில் விலா எலும்பு, ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். ஏழாம் கேள்விக்கான பதில் விலா எலும்பு, ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். எட்டாம் கேள்விக்கான பதில் மனுஷி, ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம். எட்டாம் கேள்விக்கான பதில் மனுஷி, ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம். ஒன்பதாம் கேள்விக்கான பதில் கணவனும் மனைவியும், ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம். ஒன்பதாம் கேள்விக்கான பதில் கணவனும் மனைவியும், ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம். பத்தாம் கேள்விக்கான பதில் சர்ப்பம், மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். பத்தாம் கேள்விக்கான பதில் சர்ப்பம், மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மத்தேயு ரெண்டாம் அதிகாரம் தொடர்ச்சி பத்து பதில்கள். முதலாம் கேள்விக்கான பதில் இயேசு கிறிஸ்து, ரெண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். முதலாம் கேள்விக்கான பதில் இயேசு கிறிஸ்து, ரெண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். ரெண்டாம் கேள்விக்கான பதில் சாஸ்திரிகள், ரெண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். ரெண்டாம் கேள்விக்கான பதில் சாஸ்திரிகள், ரெண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். மூன்றாம் கேள்விக்கான பதில் சாஸ்திரிகள், ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். மூன்றாம் கேள்விக்கான பதில் சாஸ்திரிகள், ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். நான்காம் கேள்விக்கான பதில் ஏரோது, ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். நான்காம் கேள்விக்கான பதில் ஏரோது, ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். ஐந்தாம் கேள்விக்கான பதில் ஏரோது, ரெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். ஐந்தாம் கேள்விக்கான பதில் ஏரோது, ரெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். ஆறாம் கேள்விக்கான பதில் எகிப்து, ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ஆறாம் கேள்விக்கான பதில் எகிப்து, ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ஏழாம் கேள்விக்கான பதில் ஏரோது, ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ஏழாம் கேள்விக்கான பதில் ஏரோது, ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். எட்டாம் கேள்விக்கான பதில் ஏரோது, ரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். எட்டாம் கேள்விக்கான பதில் ஏரோது, ரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். ஒன்பதாம் கேள்விக்கான பதில் ராமாவில், ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். ஒன்பதாம் கேள்விக்கான பதில் ராமாவில், ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். பத்தாம் கேள்விக்கான பதில் இஸ்ரவேல், ரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். பத்தாம் கேள்விக்கான பதில் இஸ்ரவேல், ரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். பிரியமானவர்களே, முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆதியாகமம் மற்றும் மத்தேயு பத்து பத்து இருபது கேள்விகளுக்கான விடைகள் இவைகளே. பிரியமானவர்களே, முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆதியாகமம் மற்றும் மத்தேயு பத்து பத்து இருபது கேள்விகளுக்கான விடைகள் இவைகளே. பதிலை தேடியில் பங்கு பெற்ற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.